මගේ අම්මා හාරන්න කොහෙද කියලා හොයාගන්න බැරි ඉඳ තමයි ඒ කාරිය ආරම කියලා හැරුවේ ඇවිල්ලා. දැන් අද තාත්තා හොයාගන්න වෙන්නේ නෑ මිස්, මං ගෙදර ගියා නම් ආයෙ කවුරුත් නෑ මට. ඔක්කොම මැරලා ඉන්නේ.
கம்பளை மாவத்துறை இகலகம பகுதியில் கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மண் சரிவு ஏற்பட்டது. இதில் பதினேழு வீடுகள் முழுமையாக அழிவடைந்தன. இந்த மண் சரிவில் இருபத்தெட்டு பேர் உயிரிழந்ததாக உத்தியோகபூர்வமாக உறுதிப்படுத்தப்பட்டது. மேலும் ஆறு பேர் காணாமற் போயுள்ளனர். இந்த மண் சரிவுக்கு மலையின் மேல் பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட கட்டுமான பணிகள் காரணமாக அமைந்தனவா? பாதிக்கப்பட்ட மக்கள் தற்போது இது குறித்து பலத்த சந்தேகத்தை எழுப்பியுள்ளனர்.
සිටිනවා.
மேல் பகுதியில் புவி சரிதவியல் மற்றும் சுரங்க பணியகத்தாலும் சுற்றாடல் அதிகார சபையினாலும் பயிர் செய்ய தடை செய்யப்பட்ட ஒரு பகுதி இருந்தது. செய்கை மேற்கொள்ளக்கூடாது என அறிவிக்கப்பட்டிருந்த பகுதியில் நீர்க்கட்டமைப்புகளை உருவாக்கி அணைக்கட்டுகளை கட்டி நீரை சேமித்து வைத்திருந்தார். இந்த உயிரிழப்புகளுக்கு அதுவும் காரணமாக இருந்திருக்கும் என நாம் கூற வேண்டியுள்ளது.
மேலே ஒரு பெரிய நீர்த்தேக்கம் இருந்திருக்கின்றது. அது எங்களுக்கு தெரியாது. அது உடைந்து கீழ்நோக்கி வந்ததாலேயே எதிர்பாராத விதமாக எமக்கு இந்த இழப்பு ஏற்பட்டது.
நானும் மண்ணுக்குள் புதையுண்டிருந்தேன். மிக கஷ்டப்பட்டு உயிர் தப்பினேன். எனது தாயை காப்பாற்ற முடியாமல் போனது. இந்த மண் சரிவு ஏற்படுவதற்கான காரணம் குறித்து உடனடியாக விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று நாம் கோருகின்றோம்.
கணபதி தோட்டம் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு கட்டுமானம் தொடர்பிலேயே மக்கள் இவ்வாறு சந்தேகம் வெளியிடுகின்றனர். இந்த கட்டுமானம் மேற்கொள்ளப்பட்டிருந்த பகுதியிலேயே இந்த மண் சரிவு ஆரம்பித்திருந்தது.
අයගේ ඥාතීන් දිගින් දිගටම
உயிரிழந்தவர்களின் உறவினர்கள் மற்றும் கிராமவாசிகள் மாவத்துர மண் சரிவு மனித செயற்பாடுகளினால் ஏற்பட்டது என தொடர்ச்சியாக குற்றஞ்சாட்டுகின்றனர். அவர்கள் தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வந்ததால் அனர்த்தம் ஆரம்பமானதாக கூறப்படும் இடத்தை நேற்று நான் கிராமவாசிகளுடன் சென்று பார்வையிட்டேன். இது மனித செயற்பாடுகள் காரணமாக ஏற்பட்ட மண் சரிவு என கிராம மக்கள் தொடர்ச்சியாக இதன்போது கூறினர். இது குறித்த தெளிவை பெற தொழில்நுட்ப அறிவு அவசியமாகும். எனவே மாவட்ட செயலாளர்களுக்கு இது தொடர்பில் அறிவித்து மேலதிக விசாரணைகளுக்காக பாதுகாப்பு அமைச்சிடம் கோரிக்கை விடுத்துள்ளேன். விசாரணையை நடத்தி உண்மை நிலையை தெளிவுபடுத்திக் கொள்வதற்கு உதவுமாறும் கோரிக்கை விடுத்துள்ளேன். எதிர்காலத்தில் மேற்கொள்ளப்பட வேண்டிய நடவடிக்கைகளுக்கு ஒத்துழைப்பை வழங்குமாறும் கேட்டுக் கொண்டுள்ளேன்.
සඳහා අවශ්‍ය සහයෝගය ලබා දෙන ලෙසත්.
மனித செயற்பாடுகள் இவ்வாறான அனர்த்தங்களுக்கு தாக்கத்தை செலுத்துகின்றதா? காணிகள் மற்றும் விவசாய மறுசீரமைப்பு இயக்கத்தின் ஆய்வாளர் சஜீவ சாமிகர இவ்வாறு விளக்கமளித்தார்.
තිස් පහක්ම සිදු වෙලා තියෙන්නේ වාණිජ වගාබිම් විදිහට තේ වගාව ප්‍රමුඛ වෙච්ච වාණිජ වගාබිම් ව්‍යාප්ත කිරීමේ ප්‍රතිඵලයක් විදිහට.
இலங்கையில் இடம்பெற்ற மண் சரிவுகளில் முப்பத்தி ஐந்து வீதமானவை தேயிலை போன்ற வணிக பயிர் செய்கை விரிவாக்கத்தினால் ஏற்பட்டுள்ளன.
ඊට අමතරව ජනාවාස පිහිටලා තියෙන ප්‍රදේශ සියයට විස්සක් නාය යම් වලට තර්ජනයට ලක් වෙලා තියෙනවා.
இதனை தவிர காடுகள் அமைந்துள்ள பகுதிகளிலும் இருபது வீதமான மண் சரிவுகள் ஏற்பட்டுள்ளன.
විශේෂයෙන්ම වැදගත් වෙනවා පස සංරක්ෂණ පනත.
குறிப்பாக மண் பாதுகாப்பு சட்டத்தின் பிரகாரம் அறுபது பாகைக்கு மேல் சாய்வான பகுதிகளில் நிலத்தை பயன்படுத்துவதில் மிகுந்த அவதானம் தேவை என தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
පස සංරක්ෂණ පනතේ පැහැදිලිවම සඳහන් කරලා තියෙනවා අංශක හැටට වැඩි ආනතියක් තියෙන කලාප පරිහරණය කිරීමේදී සැලකිලිමත් වෙන්න ඕන කරන කරුණු කාරණා පිළිබඳව විශේෂයෙන් අවධානයට ලක් වෙලා තියෙනවා.
கவனம் செலுத்த வேண்டிய பகுதிகள் தொடர்பில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
දුම්බර අඩවියෙන් ආරම්භ වෙලා රක්වාන කඳුවැටි එහෙම නැත්නම් සබරගමු කටුවැටියෙන් අවසන් වෙන සමස්ත මධ්‍ය කඳුකර ප්‍රදේශයම ප්‍රකාශයට පත් කරලා තියෙනවා පස සංරක්ෂණ කලාපයක් විදිහට.
தும்பர பகுதியில் ஆரம்பமாகி ரக்குவானை மலைத்தொடர் அல்லது சபரகமுவ மலைத்தொடரில் முடிவடையும் மத்திய மலைநாடு முழுவதும் மண் பாதுகாக்கப்பட வேண்டிய பிராந்தியமாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
එතකොට මේ පස සංරක්ෂණ කලාපයක් විදිහට ප්‍රකාශයට පත් කරලා පස
மண் பாதுகாப்பு பிராந்தியமாக இது அறிவிக்கப்பட்டிருந்தாலும் மண் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் பாதுகாக்கப்பட வேண்டிய பகுதிகளில் மண் பாதுகாப்பு சட்டத்தை முறையாக பயன்படுத்துவதற்கான பொறிமுறை உருவாக்கப்பட்டிருக்கவில்லை.
සංරක්ෂණ පනත යටතේ සුරක්ෂිත කරලා තියෙන එහෙම නැත්නම් අවධානයට ලක් කරලා තියෙන කලාපය තුල මේ පස සංරක්ෂණ පනත නිවැරදි පරිදි භාවිතා වෙන යාන්ත්‍රණයක් සකස් කරලා තිබුණේ පසුගිය ඉතිහාසය පුරාම.
வரலாறு முழுவதும் சட்டம் உரிய முறையில் அங்கு நடைமுறைப்படுத்தப்படுவதை காண முடியவில்லை.
මොකද ඒවැයේදී නීතිමය තත්ත්වයන් හරි විදිහට ක්‍රියාත්මක වීමක් දකින්න ලැබුණේ නැහැ.
இதன் விளைவாகவே திட்வா புயலை அடுத்து நாட்டில் மக்களுக்கு இவ்வாறான அனர்த்தங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலை உருவானது.
ඒකේ ප්‍රතිඵලයක් තමයි අපි දිත්වා සුළි කුණාටුවත් එක්කම ඇති වෙලා තියෙන තත්ත්වය අපේ රට වල ප්‍රතිඵලයක් විදිහට.
மாவத்துறை இகலகமவில் இருபத்தெட்டு உயிர்கள் இழக்க நேரிட்ட மண் சரிவிற்கான உண்மையான காரணத்தை கண்டறிவது எதிர்கால அனர்த்தங்களை குறைக்க வேண்டும் உதவும் அல்லவா? உண்மையிலேயே ஒரு கட்டுமான பணி இதற்கு காரணமாக அமைந்தது என்றால் மனித உயிர்களை அபாயத்தில் ஆழ்த்தும் வகையிலான இவ்வாறான செயல்களில் ஈடுபடுவதற்கான இயலுமையில் இருந்தவர்கள் யார்?